ராமர் பாலத்தை கட்டி முடிக்கிறாங்க. ஜாம்பவான் ராமர் கிட்ட வந்து சொல்றாரு, தசரத புத்திரரே, நாம் கட்டியிருக்கும் பாலம் குறுகலாக உள்ளது. எனவே ஒவ்வொரு வானரர்களாகத்தான் இந்த பாலத்தில் நடக்க முடியும் அப்படின்னு சொல்ல ராமர், ஜாம்பவானே கவலைப்படாதீர், வானரப்படை சுதந்திரமாக நடக்க முடியும், நான் ஒரு முறை அதை பார்வையிட்டு விட்டு வருகிறேன்னு சொல்லிட்டு பாலத்துக்கிட்ட போக கடலில் இருந்த உயிரினங்கள் அனைத்தும் ராமரை காண அவரை வணங்க பாலத்தின் இருபுறமும் ஒன்னு சேர்ந்து நிக்க ஜாம்பவானை பார்த்து ராமர் சொல்றாரு, ஜாம்பவானே, இப்போது பாருங்கள் இந்த பாலம் எந்த அளவு அகலமாகிவிட்டது என்று. இனி நம் வானரப்படையினர் இதில் சுதந்திரமாக நடக்கலாம்னு சொல்றாரு. அதுக்கு ஜாம்பவான் சொல்றாரு, சுவாமி, நம் வானரப்படையினர் மிகவும் பலம் பொருந்தியவர்கள். அவர்கள் இந்த பாலம் அகலம் என நினைத்து கடல்வாழ் உயிரினங்கள் மீது கால் வைத்தால் மீன்கள் கடலுக்குள் அடியில் சென்று விடுமே என்று சொல்ல, அதுக்கு ராமர் சொல்றாரு, இல்லை ஜாம்பவான் அவர்களே, நாம் பாலத்தை வானரப்படைகளுடன் கடக்கலாம், வாருங்கள், நாம் சுதந்திரமாக நடக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஜாம்பவானுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனாலும் வானரப்படையை கூட்டிட்டு ராமர் பாலத்தை கடக்கிறாரு. வானரங்கள் கடல்வாழ் உயிரினங்கள் மீது கால் வச்சுட்டு போக அனைத்து உயிரினங்களும் பாறை போல கனமாக மாறுது. எல்லா வானரங்களும் ரொம்ப சுதந்திரமா நடந்தாங்க. உயிரினங்கள் சந்தோஷமா அவர்களை கடக்க வைக்கும் சக்தியை பெற்று அவர்கள் கடந்த பின் தம் இருப்பிடத்துக்கு போகுது. அப்பதான் ஜாம்பவானுக்கு ஒண்ணு புரிஞ்சுது, ராமரின் ஆசை இருந்தால் கல்லாய் இருந்த அகலிகை உயிருள்ள பெண்ணாய் மாறுவாள், உயிருள்ள ஜீவனாய் இருக்கும் மீன்கள் கல்லாய் மாறும் சக்தியை பெறும் அப்படின்னு புரியுது.